எல்லா வயதுக்காரர்களும் கைவலிக்காக செய்யக்கூடிய ஒரு பயிற்சியை நான் உங்களுக்கு சொல்லப் போகிறேன். கைவலிக்காகவும் கைகளில் இரத்த ஓட்டம் சீராகவும் வலிமையான கைகளை பெறுவதற்காகவும் இந்த பயிற்சியை செய்யலாம். இருந்தாலும் கைகளில் எலும்பு முறிவு அல்லது சதைப்பிடிப்பு இருப்பவர்கள் மருத்துவரிடம் ஆலோசனை பெற்ற பின்பு இந்த பயிற்சிகளை செய்யலாம். வீடியோவில் காண்பது போன்று இடது கையின் ஒரு விரலை வலது கையால் பிடித்து மெதுவாக பின்னோக்கி வளைக்கவும். ஆனால் கைகள் வலிக்கும்படி வளைக்கக்கூடாது. உங்கள் உடல் வாகிற்கு ஏற்ப எவ்வளவு தூரம் வளைகிறதோ அவ்வளவு தூரம் வளைத்தால் போதும். இது போன்று 10 விரல்களுக்கும் செய்யுங்கள். ஒரு விரலை வளைத்து பிடித்தபடி ஆழமாக மூச்சை உள்ளிழுத்து பின் வெளியில் விடுங்கள். பிறகு அந்த விரலை விட்டு அடுத்த விரலை வளைத்து பிடியுங்கள். அடுத்து விரல் நுனிகள் சமமாக வரும்படி விரல்களை குவித்து வைத்துக் கொண்டு கைகளை முன்புறமாக நீட்டுங்கள். விரல்களை மெதுவாக விரித்து பின் மீண்டும் குவியுங்கள். விரல்களை விரிக்கும் போது ஒரு விரலுக்கும் மற்றொரு விரலுக்கும் இடைவெளி அதிகமாகும்படி நன்றாக பரப்பி அகலமாக விரியுங்கள். இந்த பயிற்சியின் முழு பயனையும் அடைய வேண்டும் என்றால் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு மெதுவாக செய்யுங்கள். இது கைவிரல்கள், மணிக்கட்டு, முன்கை மற்றும் முழங்கைகளுக்கு பயன் தரும் பயிற்சியாகும். அடுத்த பயிற்சியில் முன்பு செய்ததை போலவே விரல்களை மெதுவாக விரித்து மீண்டும் குவித்து அதன்பின் விரல்களை குவித்தபடி முழங்கையை மடக்கி விரல்களால் தோள்பட்டையை தொடுங்கள். பின் மீண்டும் கைகளை முன்னோக்கி நீட்டுங்கள். இந்த பயிற்சியையும் உங்களால் எவ்வளவு முடியுமோ அந்த அளவிற்கு மெதுவாக செய்யுங்கள்.
அடுத்த பயிற்சியில் முன்பு செய்ததை போலவே விரல்களை மெதுவாக விரித்து மீண்டும் குவித்து அதன்பின் விரல்களை குவித்தபடி முழங்கையை மடக்கி விரல்களால் தோள்பட்டையை தொடுங்கள். இப்போது அதே நிலையில் தோள்பட்டை மீது விரல்களை வைத்தவாறு தோள்பட்டை மூட்டுகளிலிருந்து முழங்கை வரை முழுவதுமாக பின்னோக்கி சுழற்றுங்கள். இதை 5 முறை செய்த பின் மீண்டும் எதிர் திசையில் சுழற்றுங்கள்.